பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி பண்ணுறது யாருக்கெல்லாம் ரொம்ப ஓவராக தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ வந்து ம், சுதாகர் பிளான் பண்ண மாதிரி கரெக்டாக வந்து இனியாவை பொண்ணு பார்க்க வராரு. ஸோ சுதாகர் வந்து என்ட்ரி கொடுக்குற வரைக்கும் மாப்பிள்ளையோட அப்பா சுதாகர் தான் அப்படிங்கிறது பாக்யாக்கே தெரியாது. ஸோ இப்போ எல்லாரும் வராங்க. இனியாவுக்கு வந்து விருப்பமே இல்லாமல் தான் இந்த ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஓகே சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியுமே இனியா நிற்கிறாங்க. ஸோ எல்லாருமே பொண்ணை பார்க்குறாங்க. சரி மாப்பிள்ளையும் பொண்ணும் தனியாக பேசட்டும் அப்படின்னு சொல்ல இனியாவும் அந்த மாப்பிள்ளையும் தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் ஒன்றுமே பேச மாட்டேங்கிற இனியா அப்படின்னு கேட்கும்போது, மைக் கொடுத்தா தான் பேசவே அப்படிங்கும்போது, அதெல்லாம் இல்லை கொஞ்சம் நர்வஸாக இருக்குது அப்படின்னு இனியா சமாளிக்கிறாங்க. பட் இனியாவுக்கு கொஞ்சம் கூட இந்த ஒரு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, கோபிக்காக தான் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து சுதாகர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அஹ், வர வீக்குக்கு அடுத்த வீக்கே வந்து கல்யாணம் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன அவசரம், இவ்வளோ அவசரமாக கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கேட்க, இதை பார்த்துட்டு ஈஸ்வரிக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு பக்கம் கோபியும் வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, கரெக்டாக வந்து நெஞ்சொலி நாடகத்தை போடுறாரு கோபி. இப்போ உடனே செழியனுக்கு கால் வருது, இந்த மாதிரி அஹ், கோபிக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னா, ஐயோ அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, நெஞ்சு வலியா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கத்த, எனக்கு என்னமோ உங்கள் அப்பா நடிக்கிறாருன்னு தோணுதுன்னு கரெக்டாக பாக்யா பாயிண்ட்டை பிடிச்சிடுறாங்க. இதனால் அடிச்சு பிடிச்சிட்டு இனியா உன்னையும் பார்க்கணுன்றாரு அப்படின்ட்டு செழியன் இனியா எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா எனக்கு வந்து அஹ், ரொம்ப உடம்பு சரியில்லை, நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறார். அங்கே போயிட்டு அழுதுட்டே நிற்கிறாங்க இனியா செழியன் அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன், ஆனால் நான் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவரோட பிளானை இது பண்ணுறாரு. வந்து எனக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ இனியா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இனியாவை நிற்க வைக்கிறார். அந்த இடத்துல இனியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அழுதுட்டே வந்து நிற்கிறாங்க. பட் இது பின்னாடி சுதாகரோட பெரிய பிளான் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியும். பட் பாக்யா வந்து என்ன பண்ண போகிறாங்க, இந்த ஒரு கல்யாணத்துலேருந்து இனியாவை காப்பாற்ற போகிறாங்களா, அதே மாதிரி சுதாகரோட பிளான் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். கோபியை பார்த்தா ரொம்பவே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்படி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.